மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயல் இசை நாடக மன்றம் மற்றும் நாட்டுப்புற நலவாரியத் தலைவர் வாகை சந்திரசேகர் கோவில்களில் காலியாக உள்ள நாதஸ்வர, தவில் கலைஞர்கள் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என பேட்டி.
தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தின் சார்பாக மதுரை மண்டலத்தில் 5 மாவட்டங்கள் உள்ளடக்கிய மாவட்டங்களிலே வாழுகின்ற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சியாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுப்புற நல வாரியம் கடந்த நாட்களிலே பல ஆண்டுகளாக குறைந்த நிதி உதவி அரசு வழங்கியதால் பல திட்டங்களை அவர்கள் செயல்படுத்த முடியவில்லை. கிட்டத்தட்ட 22 நலத்திட்ட உதவிகள் இருந்தது. அதில் 3, 4 தான் பயன்பெற்று வந்தார்கள். ஆனால் இப்போது நம்முடைய அரசு, நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் நாட்டுப்புற நல வாரியத்திற்கு 1 கோடி ரூபாய் வழங்கியிருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இன்றைக்கு அவர்களுக்கு காசோலையாக அந்த நிதியை வழங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து வாரியத்திலே உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரையிலே ஒரு 20,000 30,000 பேர் இருந்தார்கள். இன்றைக்கு 58,000 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர் சேர்க்கையிலே சில இடர்பாடுகள் இருக்கிறது. அந்த இடர்பாடுகள் காலதாமதமாக ஆக்குவதற்கான வழிகளை அது செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அதை எளிமைப்படுத்தி உறுப்பினர்கள் விரைவாக சேர்ப்பதற்கான சில திட்டங்களை நாங்கள் அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதை செயல்படுத்த ஆரம்பித்தால் விரைவாக 1 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு வந்து சேர்க்க ஒரு வழி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே நாட்டுப்புற கலைஞர்கள் கிட்டத்தட்ட தோராயமாக சொல்லுகிறேன் ஒரு 6 லட்சம் பேர் இருப்பார்கள். அந்த 6 லட்சம் பேரிலே ஒரு 2-3 லட்சம் பேராவது உறுப்பினர்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு வாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் நான் இங்கே குறிப்பிட்டது போல இயலிசை நாடக மன்றம், தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் முதலிலே 1 கோடி நிதி வழங்கி கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அதை நம்முடைய ஆட்சியிலே தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு 3 கோடியாக அதை உயர்த்தினார். போன ஆண்டு அதை 4 கோடியாக உயர்த்தினார். அது மட்டுமல்ல, 2000 ரூபாய் நிதி உதவி, நலிந்த கலைஞர்களுக்கு நிதி உதவி 2000 ரூபாயாக இருந்ததை 3000 ரூபாயாக மாற்றினார். அது வருடந்தோறும் 1000 பேருக்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த நிதி உதவியை இந்த முறை அரசு என்ன சொல்லிவிட்டது என்றால், கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் பென்ஷன் கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த 2500 பேரில் எத்தனை பேர் தகுதியோடு இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் வந்து நிறுத்த வேணாம், ஒரு ஆண்டுக்கு இவ்வளோதான் அப்படின்னு ஒரு நிர்ணயம் செய்ய வேணாம், ஒட்டுமொத்தமாக எத்தனை மனுக்கள் வந்திருக்கிறதோ அதில் தகுதி உள்ள அத்தனை மனுக்களையும் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அரசு அதற்காக 9 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கலைஞர்கள் வந்து ஆடும்போது நிகழ்ச்சிகளில் வந்து அவங்க போட்டுக்கிறப்ப கரகாட்டம், காவடி ஆட்டத்துக்கான ஆடைகள், அணிகலன்கள், அப்புறம் வந்து இசைக்கருவிகள் வாங்குவதற்கு 10,000 ரூபாய் வீதம் ஆண்டுதோறும் 500 கலைஞர்களுக்கு கொடுக்கின்ற அந்த நிகழ்ச்சியும் அந்த திட்டங்களும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இப்போது புதிதாக இந்த முறை கூட்டத்தொடரிலே அறிவித்தார், கலைமாமணி விருது பெற்று நலிந்த நிலையில் வாழுகின்ற கலைமாமணி விருது பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க அரசு பேருந்துலே இலவச கட்டணமின்றி பயணம் செய்கின்ற அந்த ஒரு நல்ல திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார் தமிழக முதல்வர். இப்படி தொடர்ந்து நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆட்சியில் எப்படியெல்லாம் இந்த கலைஞர்களுக்கு, நாடக கலைஞர்களுக்கு, கிராமிய கலைஞர்களுக்கு வாழ்வளித்தாரோ, வாழ்வு சிறக்க பாடுபட்டாரோ, அதே வழியிலே, தந்தையின் வழியிலே இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக எண்ணற்ற நல்ல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலே தமிழ்நாட்டு கலைஞர்களை ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நேரில் சென்று சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டு அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அதை உள்வாங்கி அதை மாவட்ட ஆட்சியரிடம் சொல்ல வேண்டும், அந்த மாவட்ட அமைச்சரிடம் சொல்ல வேண்டும், நம் துறை அமைச்சரிடம் சொல்ல வேண்டும். மிக முக்கியமான செய்திகள் இருந்தால் அதை நீங்கள் என்னிடமே வந்து எடுத்துச் சொல்லலாம் என்று முதல்வர் அவர்கள் எங்களுக்கு அன்பு கட்டளையிட்டிருக்கின்றார். அந்த வகையில்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், இப்போ ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் வந்து நிறைய காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு சார். ஐ மீன் இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, தவில் இசை வாசிக்கிறவங்க காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு. அதை எப்போ நிரப்ப போறீங்க? அதற்கான சிஎம்
அது அந்த துறை அமைச்சரிடமும் அந்த துறையிடம் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்தந்த ஊர்களில் இருக்கின்ற அரசு ஆலயங்களிலே அவர்களுக்கு பணியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வாரியத்தின் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாகவும் அரசிற்கு எடுத்து வைத்திருக்கிறோம். அது விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சுசியா, பயனாளி சித்ரா வாங்கம்மா.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.